சென்னையில் ரம்ஜான் நோன்பு திறக்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை கிண்டி ரம்ஜான் மாதத்தை முன்னிட்டு நோன்பு திறக்கும் சிறப்பு நிகழ்வு மார்ச் மாதம் 13ஆம் தேதி சென்னை கிண்டி மடுவின் கரையில் சான்றோர் குரல் உதவி ஆசிரியர் முகமது அலி அவர்கள் இல்லத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சான்றோர் குரல் ஆசிரியர் ஜி.பி. பச்சையப்பன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அனைவருடன் இணைந்து நோன்பை திறந்து வைத்தார். பரம்பரையில் இருந்து தொடரும் வழக்கத்தின்படி குர்ஆன் வாசித்த பிறகு நோன்பு திறப்பு நிகழ்வு ஆன்மீக மகத்துவத்துடன் நடைபெற்றது.
ஆமன்து வ அலைக்க சுபருத்து வ அலைக்க ரிஸ்குக்க ஃபத்தபத்ரு மின்னி.
மக்கள் ஒன்றிணைந்து பங்கேற்ற இந்த நிகழ்வு உண்மை, சகிப்புத்தன்மை மற்றும் உள்ளார்ந்த பக்தியின் முக்கியத்துவத்தை மீண்டும் ஒருமுறை உணர்த்தியது.
இறைவா, உனக்காக நோன்பு இருக்கின்றோம், உன்னுடைய கிருபையால் நோன்பும் இருக்கிறோம், எங்களுடைய நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
நிகழ்வில் பங்கேற்றவர்கள் பொதுவாக ஒருவருக்கொருவர் நல்லாசிகள் பரிமாறி சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் விதமாக நிகழ்வை நிறைவு செய்தனர்.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
சான்றோர் குரல் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் ஆகாசுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.